ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இன்னைக்கான மாலை நேர முடிவுபடி Bigg Boss சீசன் எயிட் நிகழ்ச்சி போட்டியாளர்கள் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஸோ எத்தனாவது பிளேஸில் இருக்கிறாங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சீசனில் யார் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும் அப்படின்ற காரணம் உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிறேன் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, மாலை ஆறு மணி நிலவரப்படி கடைசி இடமான ஏழாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி எட்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. ஆறாவது இடத்துல அருண் இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. ஐந்தாவது இடத்துல தீபக் இருக்கிறாங்க. இவங்க எழுபதாயிரத்து இரநூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பத்து புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. நான்காவது இடத்துல விஜய் விஷால் இருக்கிறாங்க. இவங்க எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி இரண்டு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பத்து புள்ளி மூணு ஏழு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. மூன்றாவது இடத்துல ஜாக்லின் இருக்கிறாங்க. இவங்க எழுபத்தி மூணாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி நான்கு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பத்து புள்ளி ஐந்து ஒன்று பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பதினேழு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறாங்க. இவங்க இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் முப்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. ஸோ அடுத்தடுத்து யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.